எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்டோம். மனுபுத்திரனே, மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தானாக கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அவனுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைத்து அப்படின்னு இருக்கு. கடைசி கால அடையாளங்கள்ல இரண்டாவது நாளாக யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரத்துல இயேசுவினிடத்துல வந்து கேட்கிறார்கள். மூன்றாவது வசனத்துல, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன என்று சொல்லி கேட்கிறார்கள். அப்பொழுது அடையாளங்களை சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து அநேக அடையாளங்களை சொல்லுகிறார். அதில் ஒரு அடையாளம் என்னவென்று சொன்னால், இரண்டாவது அடையாளம் யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த யுத்தத்தை குறித்து இயேசு சொல்லியிருக்கிறார், அந்த யுத்தம் எப்பொழுது நடைபெறும், அந்த யுத்தத்திற்கான முகாந்தரம் என்ன என்பதைத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வேதத்திலே யுத்தம் என்பது ஒரு மிகப்பெரியதான அடையாளம். உலகத்திலே கடைசி காலத்தில் நடக்க வேண்டிய மிக முக்கியமான சம்பவங்களில் ஒன்று யுத்தம். இந்த யுத்தத்தை குறித்து பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து பொத்தாம் பொதுவாக யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரா அப்படின்னு கேட்டா, எப்பவுமே நம்ம ஆண்டவர் அப்படி பேசுறதே கிடையாது. எல்லாத்திற்கும் என்ன செய்யறார், அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருப்பார். அது என்னன்னா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு படிக்கணும், அவ்வளவுதான். அது மட்டும் தான் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற பொறுப்பு. வேத வாக்கியங்களை என்ன செய்யணும், ஆராய்ந்து பார்க்கணும், தேடி கண்டுபிடித்து வாசியுங்கள் அப்படின்னு இருக்கு. அதை வாசிச்சோம்னா நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நமக்கு கடைசி கால அடையாளத்தினுடைய மிக முக்கியமான சத்தியங்கள் எல்லாமே கிடைக்கும். அதுல எந்த யுத்தத்தை குறித்து இயேசு பேசுகிறார், எந்த யுத்தத்தை ஆண்டவர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்துல நாம் ஒரு வசனத்தை வாசித்தோம். அந்த முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இது ரெண்டுமே ஒரு யுத்தத்தை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு அதிகாரம் ஆண்டவர் வந்து வேதத்துல ஒரு யுத்தத்துக்கு ரெண்டு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாருன்னா அப்ப அந்த யுத்தம் எவ்வளவு இம்பார்ட்டண்டா இருக்குன்னு யோசித்து பாருங்களேன். சில யுத்தங்கள்லாம் அவர் ரெண்டு மூணு வசனத்திலேயே போயிரும். ஆனா இந்த யுத்தத்துக்கு மட்டும் ரெண்டு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அப்படியானா இது எப்பேற்பட்டதான யுத்தமாக இருக்க வேண்டும். அப்ப இந்த யுத்தம் முதல்ல இந்த யுத்தம் தான் கடைசி காலத்துல நடக்க வேண்டிய யுத்தமா அப்படின்னு சொன்னா, வாசிங்க முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க. கடைசி வருஷங்களிலே, அப்ப தெளிவா அங்க இருக்கு இந்த யுத்தம் எப்ப நடக்கும், கடைசி வருஷங்கள நடக்கும். இன்னொரு வசனத்தையும் வாசிங்க, அதே முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க. முப்பத்தெட்டு பதினாறு. இனி தேசத்தை கார்மேகம் போல மூட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வருவாய், கடைசி நாட்களிலே இது சம்பவிக்கும். அப்ப தெளிவா அந்த முப்பத்தெட்டு எட்டு பதினாறு ரெண்டு வசனமும் சொல்லுகிறது, இது கடைசி வருஷங்களிலே கடைசி நாட்களிலே நடக்க வேண்டிய ஒரு யுத்தம். அதுவும் இந்த யுத்தம் யாருக்கு விரோதமா வரணும்னா இஸ்ரவேலுக்கு விரோதமாக வரணும். ஒருவேளை இந்த யுத்தம் இஸ்ரவேலுக்கு விரோதமாக நிறைய காலங்களில் யுத்தம் நடந்திருக்குது, தாவீது காலத்துல இருந்து நடந்திருக்கு. ஆனா இது தாவீது காலத்துக்கு பிறகு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். எசேக்கியேல் வந்து புறஜாதியார் தேசத்துல ஆஹ் இருக்கும்பொழுது, அடிமையாக அவர்கள் இருக்கும்போது சொல்லப்படுகிற தீர்க்க தரிசனம் கடைசி நாட்களிலே நடக்கும் அப்படின்னு. இப்ப இந்த குறிப்பிட்ட காலத்துல மட்டும் இஸ்ரவேல்கள் இஸ்ரவேல் சந்தித்த யுத்தம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா, இஸ்ரவேலர்கள் விடுதலையாகி வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் வந்தாங்க. அப்ப அதுக்கு பிறகுதான் இந்த யுத்தம் என்ன செய்யணும், வரணும். அவர்கள் அநேக ஜனங்களிலிருந்து வந்த பிறகுதான் இந்த யுத்தம் வரணும். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இஸ்ரவேலர்கள் இது வரைக்கும் மூணு தடவை தங்கள் சொந்த தேசத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு முறை செருபாபேல் தலைமையில வந்தாங்க, ஒரு முறை மோசே தலைமையில வந்தாங்க. ரெண்டு முறையும் அவர்கள் இந்த யுத்தத்தை சந்திக்கவில்லை. இப்பதான் இந்த யுத்தத்தை அவங்க சந்திக்க போறாங்க. கடைசி நாட்களிலே நடைபெற வேண்டியதான ஒரு யுத்தம். இந்த யுத்தம் இஸ்ரவேலுக்கு விரோதமாக நடக்கும், கடைசி வருஷங்கள் நடக்கும். சரி, இப்ப நம்ம இந்த கடைசி வருஷங்கள்ல வந்துட்டோம். யார் இஸ்ரவேலுக்கு விரோதமா வருவா, அதுதான் நமக்கு அடையாளமே. ஏன்னா இஸ்ரவேலுக்கு விரோதமா இது வரைக்கும் ஐந்து ஆறு யுத்தங்கள் நடைபெற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து இந்த இடைப்பட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள மட்டுமே ஒரு ஆறு ஏழு யுத்தங்கள் நடந்திருக்கு. அதுல யார் இஸ்ரவேலுக்கு விரோதமா வருவாங்கிறத தான் அந்த தலைப்பு வசனமா வாசிச்சோம். முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை இன்னும் ஒரு விசை வாசிங்க பார்ப்போம். முப்பத்தி எட்டு ரெண்டு கவனிங்க. இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாமே இப்ப நம்ம கூட இருக்கிற நாடுகள், இப்ப நம்ம கூட கிரியை செய்து கொண்டிருக்கிற நாடுகள் அவங்க இருக்கிறாங்க. நம்ம பத்து நம்ம நமக்கு எல்லாம் தெரிந்த நாடுகள் இவங்க எல்லாருமே. ஆனா என்னன்னா, இந்த வார்த்தைகள் எல்லாம் ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷங்களுக்கு முன்பதாகவே வேதத்துல இருக்கு. அது சொல்லப்பட்ட போது இந்த நாடுகள்லாம் பூமியில இருந்துச்சானா? இல்ல. நம்ம ஆண்டவருடைய ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, இல்லாதவைகளை பெயர் சொல்லி அழைக்கிறதான ஒரு தேவன் அப்படின்னு பாக்குறோம். இதுல ஒரு பெரிய ஆச்சரியம், இஸ்ரவேலுக்கு விரோதமா வரப்போற அந்த நாடுகளுடைய பேர்கள் ஆண்டவர் என்ன சொல்றாரு? மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தானாகிய கோகுக்கு எதிராக நீ உன் முகத்தை திருப்பி அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற மேசேக் தூபால் மாகோகு இவங்கெல்லாம் யாரு, எங்க இருக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நான் அவங்களுடைய பேரெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன்னா நீங்க நினைப்பீங்க, அது எப்படி இந்த பேரு சொல்றாங்க, எப்படி வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். முதலாவது நான் என்ன செஞ்சுறேன், இவங்க எங்க இருக்கிறாங்கன்னு அவர் சொல்லிடுறார், தெளிவா ஆண்டவர் சொல்லிடுறாரு, இவங்க எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிடுறார். முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசி. முப்பத்தி ஒன்பது இரண்டு. உன்னை ஆறு துறடுகளால் இழுத்து எங்கிருந்து? வடபுறங்களிலிருந்து எழும்பவும் அப்படின்னு இருக்கு. யாரை பத்தி சொல்லியிருக்கு? வடபுறங்களிலே மேசேக் தூபால், அவங்களுக்கு ஒரு சீஃப் ஒருத்தர் இருப்பானாமா, அவங்க தான் வரப்போறாங்க அப்படின்னு இருக்கு. கவனிச்சீங்கன்னா இதுதான் வேர்ல்டு மேப். இப்ப நம்ம பாக்குறதான வேர்ல்டு மேப். இதுல நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற புள்ளி தான் இஸ்ரேல். இங்க இருக்கிற அந்த புள்ளி தான் இஸ்ரேல். வடக்கு பக்கம்னா மேல கோடு, மேல் வரைக்கும் கோடு போட்டு நேரா போனீங்கன்னா இந்த புள்ளியில இருந்து மேல வடக்கு பக்கம் போனீங்கன்னா அது போய் நிக்கிற ஒரு மிகப்பெரிய சிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா அதுதான் மாஸ்கோ. அந்த மாஸ்கோ தான் மேசாக், இன்னைக்கு இருக்கக்கூடியது வடபுறங்களில் எழும்பி வரக்கூடியது. இன்னொன்னு தூபால் இருக்கு பாத்தீங்களா, அதான் டுபால்ஸ்க். இங்க இருக்கு பாருங்க, மங்கோலியா பகுதியில் இருக்கும். இந்த டுபால்ஸ்க்கு தான் தூபால். ரஷ்யா வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ரெண்டு காண்டினென்ட்ல உள்ளதான ஒரு நாடு. அதாவது ஆசியாவிலும் இருக்கு, ஐரோப்பாவிலும் இருக்கு. இந்த ஐரோப்பா பகுதிக்கு தலைமையா இருக்கிறது தான் மாஸ்கோ. அதே காலத்துல ஆசியா பகுதியில் இருக்கிற மிக முக்கியமான துறைமுக பட்டணம் தான் டுபால்ஸ்க். இந்த டூபால்ஸ்க்கும் இந்த மாஸ்கோவையும் இணைத்து ஆசியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் தலைமையா இருக்கக்கூடிய ரஷ்யா தான் கடைசியா இஸ்ரேலுக்கு விரோதமா வரணும். சரி, இந்த ரெண்டு இருக்குது, ஏன் ரஷ்யாங்கிற பேர் இல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்ல மட்டும்தான் அது இல்ல, ஆங்கிலத்துல இருக்கு, மற்ற எல்லா மொழியிலும் இருக்கு, எபிரேய மொழியிலும் இருக்கு, ஆங்கிலத்திலும் இருக்கு, மலையாளத்துல இருக்கு, மராத்தி பைபிள்ல இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. கவனிங்க, the chief prince of Rosh அப்படிங்கிற வார்த்தை இருக்குது, மலையாளத்துல ரோஷேன்னு இருக்கும். இந்த ரோஷ்ங்கிற வார்த்தை ரஷ்யாவை குறிக்கிற வார்த்தை, வடபுறங்களிலிருந்து எழும்பி வரக்கூடியது. என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்படும் போது ரோஷ்ங்கிற வார்த்தை பூமியில கிடையாது. அப்ப அவங்களுக்கு பேர் சபேயர். அதற்கு பிறகு அவங்களுக்கு பேரு ஜார் மன்னர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டு வரைக்கும் அவங்களுக்கு பேர் ஜார் மன்னர் ஆட்சி தான் ரஷ்யாவில் நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டுல தான் விளாடிமிர் லெனின்ங்கிறவர் அக்டோபர் புரட்சி ஏற்படுத்தி ரஷ்யாங்கிற பேரை கொண்டு வரார். யூஎஸ்எஸ்ஆர் கேள்விப்பட்டிருப்பீங்க, யூனியன் சோவியத் சோசியல் ரிபப்ளிக் அப்படின்னு கொண்டு வரார். அப்ப அந்த ரஷ்யாங்கிற பேரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு பதினெட்டுல வந்ததுதான். ஆனா கவனிச்சீங்கன்னா அதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி பைபிள் சொல்லுது, வடபுறங்களிலிருந்து மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதி, சீஃப் பிரின்ஸ் ஆஃப் ரோஷ் அப்படிங்கிற ரஷ்யாங்கிற அந்த வேர்ட். அதுக்குதான் சொல்லுவேன், நம்முடைய ஆண்டவர் வந்து எல்லாத்தையுமே வேதத்துல கொடுத்து வச்சிருக்கிறார். என்ன கொஞ்சம் உட்கார்ந்து அதை என்ன செய்யணும், தியானிக்கணும், அவ்வளவுதான். நமக்கு அதுக்கு மட்டும்தான் இப்போ என்ன இல்லை, நேரம் இல்லை. மற்றபடி எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு, அது ஒண்ணுத்துக்கு நேரம் இல்லை. அதனால நமக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் நம்ம கையில தான், வீட்டுல தான் இருக்கு. அதனாலதான் நம்ம ஆண்டவர் சொன்னாரு, நியாயம் தீர்க்க போகிறது ஒன்று உண்டு. என்னது? நம்முடைய வசனமே நியாயம் தீர்க்க போகுது. நாளைக்கு பின்னைக்கு ஆண்டவர்கிட்ட போய் நிற்கும் போது லேப்டாப் ஓபன் பண்ணி ஆண்டவர் சொல்ல போறதுல என்னென்ன பாவம்லாம் செஞ்சீங்கன்னு உங்க வீட்டுல இருக்க பைபிளே வந்து சொல்லும், இவன் பிரிக்கவே இல்லை ஆண்டவர் என்ன, அதுலயே கதை முடிஞ்சிடும். அந்த பைபிள் அப்படி சொன்ன உடனே கதை முடிஞ்சிடும், அவ்வளவுதான். இப்ப நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அந்த சீஃப் பிரின்ஸ் ஆஃப் ரோஷ், வடபுறங்களில் எழும்பக்கூடிய ரஷ்யாங்கிற வார்த்தை. இதுல ரொம்ப ஆச்சரியப்படுற ஒரு விதம் என்னன்னா, இதை சொல்லும் போது எசேக்கியேல் சொல்லும் போது இஸ்ரவேலும் கிடையாது.
இஸ்ரவேலர்கள் வந்து பாபிலோன்ல அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறாங்க, மேதிய பெர்ஷிய சாம்ராஜ்யத்துக்குள்ள போயிட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருஷம் அவங்க விடுதலை ஆகல. அவங்க எப்ப விடுதலை ஆனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் விடுதலை ஆனாங்க. இந்த இடைப்பட்ட ரெண்டாயிரம் வருஷமா இஸ்ரவேலுங்கிற நாடே இல்ல. கர்த்தர் சொல்றாரு, என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக வருவாய். அதுவும் அவங்க பற்பல ஜாதிகளிலிருந்து சேர்த்து கொள்ளப்பட்ட பிறகு வருவார். கரெக்டா இந்த தீர்க்கதரிசனம் எப்ப நடந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. அவங்க சொன்ன மாதிரியே இஸ்ரவேலுங்கிற தேசம் இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. நமக்கு வேணா அது இன்னைக்கு ப்ராஃபஸியா தெரியாது, பெருசா தெரியாது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு முன்னாடி வரைக்கும் இஸ்ரவேலே கிடையாது. அப்ப இன்னைக்கு அது ஒரு மிகப்பெரியதான ப்ராஃபஸி. அதான் நான் எப்பவும் சொல்லுவேன், ஆண்டவர் தீர்க்க தரிசனம் உரைத்தார் என்பதுல மிகப்பெரிய தீர்க்க தரிசனம் எதுனா திருப்பி இஸ்ரவேலை கொண்டு வந்தது. ஒரு நாடு இல்லாமல் போய் காணாமல் போய் ஜனங்கள் ரெண்டாயிரம் வருஷமா இல்லாமல் போய் திருப்பி அவங்களை கொண்டு வரதுங்கிறது நம்ம ஆண்டவரால் ஒருத்தரால மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. இன்னைக்கு பாபிலோன் கிடையாது, நினிவே கிடையாது. இன்னைக்கு வேத தேசத்துல பைபிள்ல சொல்லப்பட்ட பெரிய பெரிய நகரங்கள் இன்னைக்கு கிடையவே கிடையாது. எல்லாம் மண்ணோடு மண்ணா போயிருச்சு, திருப்பி உருவாக்கவும் முடியாது. ஆனால் எருசலேம் இஸ்ரவேல் மாத்திரம் மீண்டும் இன்னும் ஜீவனோடு கூட வந்து நிற்கிறது. தேவன் இன்னும் இருக்கிறார் என்பதற்கு அது ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம். அல்லேலூயா. அப்போ தேவன் சொன்ன மாதிரி கடைசி காலத்துல இஸ்ரவேலுக்கு விரோதமா யார் வரணும்? ரஷ்யா வரணும். மேசேக் தூபால் ஜாதி இல்ல, இந்த வடபுறங்கள்ல இருந்து தூபால் அப்படிங்கிறது எழும்பி வரும் அப்படின்னு கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனத்தின்படி கடைசி காலத்துல ரஷ்யா இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி வர வேண்டும். இப்போ இந்த யுத்தம் தான் கடைசியா நடைபெற வேண்டிய யுத்தம். எந்த யுத்தம்? சபை காலத்துல கடைசி யுத்தம். ஏன் நம்ம கடைசி யுத்தம்னு சொல்றோம்னா, இதுக்கு அப்புறம் உபத்திரவ காலம் வந்துடும். இதுக்கப்புறம் ஒரு ஏழு வருஷம் வருது. கரெக்டா நம்ம சொல்றோம், சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு ஏழு ஆண்டு கால உபத்திரவ காலம் பூமிக்கு என்ன செய்ய போது வரப்போகிறது. அந்த உபத்திரவ காலத்தின் முடிவிலே இயேசு கிறிஸ்து பகிரங்கமாக வருவார். அந்த பகிரங்க வருகைக்கு பிறகு அர்மகெதோன் யுத்தம், அர்மகெதோன் யுத்தத்துக்கு பிறகு ஆயிரம் வருஷ அரசாட்சி. இதான் நமக்கு வேதம் சொல்லக்கூடியதான டைம் லைன். இன்னைக்கு இந்த யுத்தத்தை பத்தி சொல்லும் போது ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு நிறைய பேருக்கு. நான் அதையும் சொல்லிட்டு போயிடுறேன். என்ன யுத்தம்னா, இதுதான் அர்மகெதோன் யுத்தம் அப்படின்னு கொஞ்சம் பேர் சொல்றாங்க. இந்த எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன யுத்தம்? அர்மகெதோன் யுத்தம். கிடையவே கிடையாது. அர்மகெதோன் யுத்தம் என்பது ஆஹ் வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல இருக்கு. அந்த அர்மகெதோன் யுத்தத்துக்கும் இந்த யுத்தத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. எப்படி டிஃபரன்ஸ் இருக்கு? அர்மகெதோன் யுத்தம் நடைபெறுவது முழுக்க முழுக்க மெகிதோ பள்ளத்தாக்குல நடக்குது. வெளிப்படுத்தல் பதினாறு பதினாறுல மெகிதோ பள்ளத்தாக்குல நடக்கதாக இருக்கு. ஆனா இந்த யுத்தத்தை பத்தி சொல்லும் போது இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாக நீ வருவாய். ரெண்டாவது, அர்மகெதோன் யுத்தத்துல சண்டை வந்து இயேசு கிறிஸ்துவுக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கும், இங்க சண்டை ரஷ்யாவுக்கும் இஸ்ரவேலுக்கும். அர்மகெதோன் யுத்தம் முடிஞ்ச உடனே ஆயிரம் வருஷ அரசாட்சி வந்துரும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அர்மகெதோன் யுத்தம் முடிஞ்ச உடனே ஏழு வருஷம் உபத்திரவ காலம் வருது. அத ஆண்டவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறார். இதுல வாசிங்க, முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம், எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பது கரெக்டா யுத்தம் முடிஞ்சு எத்தனை வருஷம் இருக்கிறாங்க?
ஏழு வருஷம் எரிக்கிறாங்க. நம்ம அதான் சொல்றோம், யுத்தம் முடிஞ்சு ஏழு வருஷம் என்ன வரும்? உபத்திரவ காலம் வரும். அப்ப கர்த்தர் சொன்னபடியே இந்த ஏழு வருஷ உபத்திரவ காலம் ஒன்று பூமிக்குள்ளே வரப்போகிறது. அதான் ஆயுதங்களை எடுத்து எரிக்கிற காலமாக இருக்க போகிறது. சோ இந்த யுத்தம் மூன்றாம் உலக யுத்தம் நம்ம சொல்லிக் கொள்ளலாம். ஏன்னா ரெண்டு யுத்தம் முடிஞ்சதுனால இதை நம்ம என்ன சொல்றோம்? மூன்றாம் உலக யுத்தம்னு நம்ம சொல்றோம். ரஷ்யாவுக்கும் இஸ்ரவேலுக்கும் விரோதமாக வரணும். இதுலயும் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இந்த ரெண்டு அதிகாரத்துல இந்த யுத்தத்தை பத்தின எல்லா தெளிவா கொடுத்திருக்கிறாரு. மொத்தத்தையும் பார்க்க நமக்கு நேரம் இல்ல, சில குறிப்பிட்ட பாயிண்ட்ஸை மாத்திரம் பார்க்க போறோம். அதுல கர்த்தர் சொன்ன ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரஷ்யா கூட இருக்கிற நாடுகளை பத்தி ஒண்ணு சொல்றாரு பாருங்களேன். அது ஒரு மிகப்பெரியதான தீர்க்க தரிசனம். அந்த எசேக்கியேல் முப்பத்தி எட்டு ரெண்டுல மேசேக் தூபால் ஜாதிகளின் தலைமையான அதிபதியாகிய மாகோகு தேசத்தானாகிய அப்படின்னு இருக்கு பாருங்களேன். இந்த மாகோகு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நோவாவுடைய பேர பையன் தான் நான் மாகோகு. இந்த மாகோகு பத்தி வசனம் சொல்லுது, அவர்கள் அவர்களுடைய பெயர்களின்படியே அந்தந்த தீவுகளும் நாடுகளும் ஆயின அப்படின்னு இருக்கு பைபிள்ல. இந்த மாகோகு தான் பின்னாட்கள்ல மாக்கோகியாவா மாறி மங்கோலியாவாக ஆனது. இந்த மாகோகு தேசம் உங்களுக்கு தெரியும். நோவாவுக்கு மூணே பசங்க தான், காம், யாபேத். இந்த மூணு பசங்க தான் மூணு ரேசிசம், ஒயிட், பிளாக், எல்லோ அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் டெக்னிக்கலா சொல்லணும்னா காக்கசைட்ஸ், மேங்கலைட்ஸ், நெக்ராய்ட்ஸ் அப்படிம்பாங்க. புரியும்படி சொல்லணும்னா வெள்ளை, மஞ்சள், கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு எல்லாத்துலயுமே நம்ம பேசிக்கலாம், எப்படி ஈஸியா இருக்குதோ அதை நீங்க வச்சுக்கலாம். நீங்க சரியா டெக்னிக்கலா வச்சுக்கணும்னா இப்படி வச்சுக்கலாம், காக்கசைட்ஸ், மேங்கலைட்ஸ், நெக்ராய்ட்ஸ்னு வச்சுக்கலாம். மனசுல பதியும்படி வச்சுக்கணும்னா வெள்ளை, மஞ்சள், கருப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். இதுல நம்ம எதுல வருவோன்றது நம்ம பேசப்படாது, சரியா? கருப்புங்கிறது ஆப்பிரிக்கன்ஸை குறிக்கும், மஞ்சளுங்கிறது மங்கோலியன் சீனர்களை குறிக்கும், வெள்ளைங்கிறது வெள்ளைக்காரங்களை குறிக்கும். நம்ம எதுல வருவோம்? எதுல வருவோன்றது இன்னும் டிசைட் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இருந்துட்டு போட்டோம், சரியா? அப்போ இந்த மூணு இனம் தான். அதுல ஒண்ணுதான் மாக்கோகு, மேங்கலைட்ஸ் என்று சொல்வார்கள். அதுதான் மங்கோலிய இனம். இங்க இருக்கு பாருங்களேன், இந்த இடத்துல இருக்கு, இந்த சின்ன பிளாக் சைனாவுக்கு மேல இருக்கு பாருங்க. இவங்க தான் சீனர்களுக்கெல்லாம் பூர்வீகம். சீனாங்கிறத இந்த மங்கோலிய வம்சத்துல வந்ததுதான், மங்கோல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மங்கோலியா என்கிற நாடு ரஷ்யா கூட இருக்கும்னு பைபிள் சொல்லுது. மங்கோலியாங்கிற கடைசி காலத்துல ரஷ்யா கூட வரும்னு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ரஷ்யா மங்கோலிய யுத்தம் பயங்கர ஃபேமஸ். மங்கோலியாங்கிற நாடு ஒண்ணும் இல்லாம பண்ணதே யாருன்னு கேட்டீங்கன்னா ரஷ்யா தான். செங்கிஸ்கான் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருக்கு பிறகு அந்த நாடு ரொம்ப ஃபேமஸ் ஆகி ரொம்ப சர்வாதிகார நாடுகள்ல ஒண்ணு. அந்த நாடு ஒண்ணுமே இல்லாம போய் ரஷ்யாவால தான் ஒண்ணுமே இல்லாம போயிருச்சு. இன்னைக்கும் ரஷ்யர்கள் அவர்களுக்கு பிடிக்காதுன்றதா உலகத்துக்கு அறிஞ்சதான ஒரு விஷயம். ஆனா பைபிள் சொல்லுது, கடைசி காலத்துல யார் வரணும்? இந்த மங்கோலியாவானது ரஷ்யாவு கூட இணைந்து எங்க வரணும்? இஸ்ரவேலுக்கு விரோதமா வரணும். என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த மங்கோலியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து என்ன செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு யுத்த பயிற்சி மேற்கொண்டாங்க. இங்க இருக்கு பாருங்க, மிகப்பெரிய ராணுவ பயிற்சி எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா செப்டம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்ன போட்டிருக்கு பாத்தீங்கன்னா, மிகப்பெரிய ராணுவ பயிற்சி தொடங்குகிறது. யார் யாருன்னு கேட்டீங்கன்னா ரஷ்யாவோடு கூட சேர்ந்து சீனாவும் மங்கோலிய ராணுவம் பங்கேற்பு. இந்த மங்கோலியா வந்து ரஷ்யா கூட சேர்ந்தது மிகப்பெரிய தீர்க்க தரிசன நிறைவேறுதல். ஏன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா ரஷ்யாவுக்கும் மங்கோலியாவுக்கும் ஆகாது, பயங்கரமான எதிரிகள், இந்தியா பாகிஸ்தான் மாதிரி. ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்குது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யுத்த பயிற்சி மேற்கொண்டிருக்கிறாங்க. அதுலயும் அந்த ரஷ்யாவுடைய ராணுவ தளபதி என்ன சொல்றாரு, இது யுத்த பயிற்சி அல்ல, ஒரு யுத்தம் போலவே நாங்கள் நடத்தி இருக்கிறோங்கிறார். எதுக்கு இந்த யுத்த பயிற்சி நடக்குது? இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லா நாடுகளும் யுத்த பயிற்சி என்ன செய்யறாங்க, மேற்கொண்டுட்டே இருக்கிறாங்க. இந்த பயிற்சி எதுக்கு மேற்கொள்ளப்படுகிறது, உலகம் முழுக்க ஏன் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்றாம் உலக யுத்தம் வந்து மறைமுகமாக தொடங்கிவிட்ட காலகட்டத்தில் இருக்கிறது. இந்த கடைசியா நடக்க வேண்டிய எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதோட யுத்தம் நம் கண்களுக்கு முன்பாக தொடங்கிவிட்ட காலம். இப்போ சீனாவும் இப்போ ரஷ்யாவும் இணைந்து ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை தொடங்குவதற்கான எல்லா வேலைகளையும் செய்து முடித்து விட்டார்கள். அதுல தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் தான் இந்த மங்கோலிய ராணுவம் ரஷ்யாவோடு கூட இடைபெறுவது. அவங்க ஒன்னா இணைஞ்சு வந்துட்டாங்க. இன்னைக்கும் இந்த மூன்றாம் உலக யுத்தம் தான் நமக்கு மிக முக்கியமான அடையாளமாக இருக்கு. சரி, இது எந்த அளவுல இருக்கு நான் சொல்லிட்டு முடிக்கிறேன், நல்லா கவனிங்க. எந்த அளவுல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூன்றாம் உலக யுத்தம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு கடைசியிலேயே ஆரம்பிச்சிருக்கணும். அப்பவே அதற்கான எல்லாமே தயாராகி விட்டது. இப்போ அதுக்கான முகாந்திரம் எல்லாம் ரெடி. இப்போ நீங்க மிடில் ஈஸ்ட்ல இருக்கிறீங்க. இதுதான் மைய பகுதியாக இருக்க போகுது. எது? இஸ்ரேல், சவுதி அரேபியா, இந்த சிரியா, இந்த பகுதி தான் மிக முக்கியமான பகுதியா இருக்கு. ஆனா உலகம் ஃபுல்லா யுத்தம் நடக்கும். ஆனா சென்டர் பாயிண்ட் எதுல இருக்கும்? இந்த பேஸ் மிடில் ஈஸ்ட்ல தான் இருக்கும். உங்களுக்கு சிம்டம் என்னன்னா, முதல் குண்டு ஒண்ணு ஈரா இஸ்ரேல் மேலேயோ ஈரான் மேலேயோ அல்லது ரஷ்யா மேலேயோ போடுறதை நீங்க கேள்விப்பட்டு ஆரம்பிக்கிறாங்கன்னா அதுதான் நமக்கு கொடுக்கப்படுகிற கடைசி சிம்டம். கடைசி, அதாவது வருகைக்கு முன்பாக யுத்தம் தான் சபைக்கான கடைசி அடையாளம். கர்த்தர் சொன்னபடி எல்லாம் துல்லியமா என்ன செஞ்சிருச்சு, நடைபெற்று முடித்து விட்டது. நம் காலத்துல நிறைவேற வேண்டிய தீர்க்க தரிசனங்கள்ல இந்த யுத்தம் ஆயத்தப்பட்டு விட்டது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. அப்ப நான் அந்த வருகையில போகணும், என்ன செய்யணும்? முதலாவதாக இந்த வருகையில போகணும்னா என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்கணும். இந்த வருகையில போறதுக்கு என்ன வேணும்? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயம் பெற்றிருக்கணும். எனக்கு இயேசு என் பாவத்தை மன்னிச்சிருக்கிறாருங்கிற நிச்சயம் இருக்கணும். ஆஹ் நான் கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்தேன், தலைமுறை தலைமுறையா கிறிஸ்டின். நாங்க மூணு தலைமுறையா கிறிஸ்தவன். நீ எத்தனை தலைமுறையா இருந்தாலும் தாயின் கருவில உருவாகும் போது எப்படி உருவாயிருக்கிறோம்? பாவத்துல உருவாயிருக்கிறோம். அதனால பிறந்த அத்தனை பேருக்கு என்ன வேணும்? ரட்சிப்பு தேவை, பாவ மன்னிப்பு தேவை. எந்த கிறிஸ்தவ குடும்பத்துல, ஆவிக்குரிய குடும்பத்துல, ஊழியக்காரன் குடும்பத்துல பிறந்திருந்தாலும் உனக்கு என்ன தேவை? பாவ மன்னிப்பு நிச்சயம் இருக்கணும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் உங்க இருதயத்துல இருக்கணும். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். ஞானஸ்நானம் எடுக்காம வருகையில என்ன செய்ய முடியாது? போக முடியாது. நிறைய பேர் கேட்கறாங்க, எங்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டாரு, ஞானஸ்நானம் எடுக்கணும் எடுக்கணுங்கிறீங்களே, கள்ள ஞானஸ்நானம் எடுத்தாரா அப்படின்னு கேட்டாரு. நான் சொன்னேன், கள்ள ஞானஸ்நானம் எடுக்கல, நீயும் கள்ளனா இருந்தா எடுக்காத.
நல்லவனா இருந்தா எடுன்னு. கள்ளம் எடுக்கிறான் எடுக்கல உனக்கு என்ன கவலை, நீ எட இல்ல எல்லாம் கேட்கறான். இவன் கள்ளன், அவன் நல்லவன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிலுவையில தொங்கினானே அவன் தான் நல்லவன், இந்த பையன் கள்ள பையன். இவன் கேட்டு இருக்கான் கள்ளன் எடுத்தானா? நான் சொல்றேன் கள்ளன் ஞானஸ்நானம் எடுக்கல, ஆனா அவன் பரலோகத்துக்கும் போகல. பாரடைஸ் என்று சொல்லக்கூடிய ஆவிகள் இளைப்பாறுகிற இடத்துக்கு தான் போனான். நீங்கள் வேதம் சொல்லுது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க மாட்டான். நீங்கள் பரலோகத்தில் பிரவேசிப்பதுக்கு என்ன வேணும்? தண்ணீர்ல மூழ்கி ஞானசானம் எடுத்திருக்கணும். ஏன்னா ஞானசானம் என்பது ஏதோ சடங்காச்சாரம் அல்ல, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர் தெழுதல் என்பதை நீங்கள் மூன்று இடத்துக்கு அறிக்கை பண்றீங்க. ஒன்னு பரலோகத்திலே தேவனுக்கு முன்பாக, இன்னொன்று பூமியிலே மனுஷருக்கு முன்பாக, மூணாவது பாதாளத்தில் இருக்கிற பிசாசுகளுக்கு முன்பாக. நான் உனக்கு மரித்து தேவனுக்குள் பிழைத்திருக்கிறேன் என்பதுதான் ஞானசானத்துக்கான அடையாளம். அல்லேலூயா. சோ கண்டிப்பா ஞானசானம் எடுக்கணும், எடுக்காம வருகையில போகவே முடியாது. மூன்றாவது மிக முக்கியமானது, எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவி. பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றாதான் நாங்கள் மீட்கப்படுவோம்னு வசனம் சொல்லுது. அந்த பரிசுத்தாவின் முத்திரை பெறாமல் நீங்கள் எங்க போக முடியாது? வருகைக்கு போக. கடைசி காலத்துல நிறைய பேர் சொல்றாங்க பரிசுத்தாவிலாம் கிடையாது, அப்படியெல்லாம் அது ஒரு ஆள் தத்துவம் எல்லாம் கிடையாது, அது ஏதோ ஒரு சும்மா சாதாரண பவர் அப்படின்லாம் நிறைய பிரசங்கர் இருக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கடவுள் இல்லைன்னு கடவுளை பார்க்காதவன் சொல்லுவான். ஆனா கடவுள் இருக்கிறாருன்னு நம்ம சொல்லுவோம், ஏன்னா நம்ம அறிந்திருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம். அதே மாதிரி பரிசுத்தாவி இல்லைன்னு பெறாதவங்க சொல்லுவாங்க. நாங்கள் சொல்லுகிறோம் பரிசுத்தாவியானவர் உண்டு, ஏன்னா நாங்கள் பெற்றிருக்கிறோம். அவர்தான் சபையை நடத்துகிறார், அவர்தான் சபையினுடைய மூத்த போதகர், அவர்தான் உங்களை என்னையும் கொண்டு போய் பரலோகராஜ்யத்திலே சேர்க்க போகிறார். அல்லேலூயா. இந்த மூன்று காரியங்கள் ரொம்ப முக்கியம்: ரட்சிப்பு, ஞானசானம், பரிசுத்தாவின் அபிஷேகம். ஒரு சிலர் நினைக்கலாம், நான் குழந்தையிலேயே ஞானசானம் எடுத்துறேன், சின்ன வயசுலேயே எடுத்துட்டேன்னு. அந்த ஞானசானத்தை வேணாம், அங்க வேதம் அங்கீகரிக்கல. ஞானம் வந்த பிறகுதான் என்ன எடுக்கணும்? ஸ்நானம் எடுக்கணும். அதனால மூன்று காரியங்கள் ரொம்ப முக்கியம். இயேசு கிறிஸ்து வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். இந்த யுத்தம் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இனி ஆரம்பிக்க போகிறது இல்லை. ஏற்கனவே இதற்கான முகாந்தரங்கள்லாம் முடிந்து விட்டது. எப்ப வேணாலும் கர்த்தருடைய வருகை சம்பவிக்கும். அல்லேலூயா.